மனிதர்கள் எவ்வளவுதான் சுயமரியாதை, சுய அறிவு, சுய சிந்தனை, மேலோங்கிய கல்வி, ஞானம் எல்லாம் பெற்றாலும் கூட ஏதோ ஒரு சூழலில், ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களில் யாரிடமாவது ஏமாந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஏமாறக்கூடிய நிலையெல்லாம் வரும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, தெரிஞ்சவங்க, நம்மளை அறிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், இவங்களிடம்தான் ஏமாறுகிறோம். அதில் குறிப்பாக நமக்கு யாரெல்லாம் மிக மிக பிடித்திருக்கிறதோ இவர்கள் தான் நம்மளோட வாழ்க்கை முக்கியம் என்று நாம் கருதுகிறோமோ அவர்களால் தான் நம்ம நிறைய ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். மனித உறவுகளில் இது ஏன் நடக்கிறது? இதுக்கான காரணத்தின் அடிப்படையை நாம் தேடிச் சென்றோம்னா இது எல்லாமே நம்மளுடைய விருப்பங்களிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. நம்மளுடைய மேலோங்கிய விருப்பங்கள் எப்பொழுதெல்லாம் மற்றவர்களை சார்ந்து இயங்கக்கூடிய நிலையிலேயோ அல்லது அவர்களை நம்பி முழுமையாக எதையாவது நம்மளவே நம்மளுடைய வாழ்க்கையவே ஒப்படைக்கக்கூடிய சூழல்களில் தான் நம்மெல்லாம் வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறோம். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் அப்பொழுதுதான் நம்ம தலையில் அடித்து அப்போ ஒரு புத்தியை நம்மளுக்கு சொல்லுது, இந்த நிலைக்கு நீ என்றைக்குமே வரக்கூடாதுங்கிற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அந்த பாடம் என்ன அப்படின்னா, உன்னையவே இழந்துவிடும் அளவிற்கு நீ எதையும் நீ அர்ப்பணித்து விடாதே. அர்ப்பணிப்புங்கிறது இங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாமே மாயை தான் அப்படிங்கிறத நம்ம இந்த பிரபஞ்சம், இயற்கை, இயற்கை தன்மையுடைய எல்லா விஷயங்களையும் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் மனித வாழ்க்கையில் நம்ம வகுத்து கொண்ட விஷயங்களையே தாண்டி இருக்கக்கூடியது நம்மளுடைய உணர்ச்சிகள். இந்த உணர்ச்சிகள் மேங்கோ மேலோங்கும் பொழுதெல்லாம் நம்ம நம்மளை முதல்ல இழந்து விடுகிறோம். அதற்கு பிறகு நம்மளை சார்ந்த அந்த பொருளையும் நம்ம இழந்துடுறோம். எது நம்மளது மேலோங்கி இருக்கோ அதை அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். நாம் மேலோங்கி இருந்தோம்னா நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, நம்ம பொருள் மேலோங்கி இருந்துச்சுன்னா அதை அபகரிக்கிறார்கள். இதெல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சு தான் நடக்குது. நம்மளோட ஒத்திசைவில் தான் தலையாட்டி தான் இது எல்லாமே நம்ம செய்கிறோம். ஒரு கல்யாணம் நடக்க போகிறது, எல்லாமே நிச்சயமாயிருச்சு, மண்டபத்துக்கெல்லாம் வாடகை கொடுத்துட்டோம், வர வேண்டிய பணம் வரல, சிக்கலாகி போச்சு, என்ன பண்ணுறது தெரியலேன்னு போட்டு ஒரு குடும்பமே வந்து இன்னொரு குடும்பத்துக்கோட வாசலில் நின்று அழுகுது. அப்படிங்கிறதுக்காக இவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம் அந்த சொத்துடைய பத்திரம், அதை எடுத்து அவங்க கொடுத்துட்றாங்க. சரி, நம்ம நிலைக்கு நம்மளுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது, நாளைக்கு நம்மளுக்கு இந்த நிலைமை வந்துச்சுன்னா இப்படி கம்பேர் பண்ணிக்கிறாங்க. இப்படி தான் எல்லோரும் ஏமாறுகிறார்கள். உதவி என்று போனால் போகட்டுன்னு யாருமே செய்வது கிடையாது. நம்மளுக்கு இந்த நிலைமை வந்துச்சுன்னா நம்மளும் இப்படி போய் ரோட்டில் நின்றோம்னா நம்மளும் இப்படி தானே வாழ்கிறோம் அப்படிங்கிற அந்த நிலையில் இவர்கள் மனிதாபிமானத்துடன் அவர்கள் அதை வந்து தன்னுடன் இணைத்து பார்க்கிறார்கள், கம்பேர் பண்ணிக்கிறாங்க. அந்த கம்பேரிசனில் இவங்க ஏமாந்து போகிறாங்க. அந்த கம்பேர் பண்ணும் பொழுதெல்லாம் நம்மளுக்குள்ள உணர்வுகளை தாண்டி உணர்ச்சிகள் தான் மேலோங்குது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது நம்மளுக்கு உண்மையான இருக்கக்கூடிய ஆன்ம உணர்விலிருந்து விலகி உணர்ச்சி நிலைக்கு வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் ஒன்று உறவுகளை இழக்கிறோம், இல்லை நாம் இழக்கிறோம், இல்லைன்னா நம்மளுடைய பொருளை இழக்கிறோம். இதுதான் நடந்துகிட்ருக்கு நம்மளை சுற்றி. அப்போ இந்த நிலையிலிருந்து நம்ம ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்?
மறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்கணும். You say no அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து ரொம்ப உலக பிரசித்தி பெற்றது. அந்த வேர்டுடைய அந்த த அந்த வார்த்தையினுடைய உன்னதம் என்ன அப்படின்னா, இல்லை என்று சொல்லிவிடு அப்படிங்கிறது தான். இங்கே நிறைய பேர்த்துக்கு இல்லை என்று சொல்வதற்கே மனம் வருவதில்லை. எதற்கு இல்லை என்று சொல்லணும், எதற்கு இல்லை என்று சொல்லக்கூடாதுங்கிற நிலையில் தன் இயல்பில் தன் சுயத்திலிருந்து ஒரு அறிவே அவர்களுக்கு வேலை செய்வதே கிடையாது. ஏனென்றால் இவர்கள் உதவி செய்வதை விட இல்லை என்று சொல்லிவிட்டால் நம்மை இவர்கள் தாழ்வாக நினைத்து கொள்வார்கள், தரைக்குறைவாக நினைத்து கொள்வார்கள். இவ்வளவு நாள் பழகி இவங்கெல்லாம் என்ன பெரிய ஆளுங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையிலிருந்து நம்மளை ஒரு தாழ்வு நிலைக்கு ஒரு உட்படுத்தப்பட்ட நிலையில் பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் அந்த ஒரு உறுத்தலில் மேலோங்கிய நிலையை எப்பொழுதுமே நம்ம வந்து நடைமுறையில் வச்சுட்டே இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே ஏமாந்துடுறாங்க. தன்னை வந்து தன்னுடைய சுயத்தையும் தன்னுடைய இருமாப்பான ஒரு உயர்தினையும் கௌரவத்தையும் நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய இந்த காரியம் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி விடுகிறது. யாருக்கு உதவி செஞ்சாங்களோ அவர்களே ஆயுதம் முடித்து இவர்களுக்கு எதிராக நிற்கிறாங்க. இதுதான் விஷயம். கடன் கொடுத்ததை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் கடன் கொடுக்கும் பொழுது பாதி எதிரி, கேட்டீர்கள் என்றால் முதல் முழு எதிரி. இது அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, கூட பிறந்தது, அப்பன், மகன், புள்ள, யாராக இருந்தாலும் சரி, வாயும் வயிறும் வேறென்று நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் இந்த விழிப்பினுடைய மிகப்பெரிய ஒரு தத்துவ சொல்லுதான் வாயும் வயிறும் வேறு அப்படிங்கிறது. தாயும் புள்ளையும் ஒன்றாயிருந்தாலும் வாயும் வயிறும் வேறு என்றுதான் இந்த உலகத்தினுடைய மிக உன்னதமான ஒரு தத்துவம். அதுதான் மிக உயரிய ஒரு விழிப்புணர்வு சொல், விழிப்புணர்வின் பாடநிலை அது. எவ்வளவு ஒரு ரெண்டு வார்த்தைக்குள்ளே அடக்கியிருக்கான் பாருங்க. இப்பேற்பட்ட அனுபவசாலியாக இருப்பான். தாய் தாய் பிள்ளையாக இருந்தாலும் வாயிறு வயிறு வேறைப்பா, உனக்கு பசிக்கிறதுக்காக நான் சாப்பிட முடியுமா, உன் வழியை நான் வாங்கிக்க முடியுமா, இப்படியெல்லாம் வந்து நம்ம ஊரில் சகஜமாக திண்ணையில் உட்காந்துட்டு பேசக்கூடிய அப்பத்தாக்களும் அம்ச்சிகளும் அப்பார்களும் இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய சமூகத்தில் நம்ம பிறந்து வளர்ந்துட்டு அந்த வார்த்தையினுடைய வீரியமும் அதன் உண்மைத்தன்மையும் உணராமலேயே நம்ம கேட்டு வளர்ந்துருக்கோம். யோசிச்சு பாருங்க. எமோஷனை நம்ம கனெக்ட் ஆகும் பொழுதெல்லாம் நம்மளை நாம் முதல்ல இழந்து விடுகிறோம். அது நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதும் மிக கோபமாக இருக்கும் பொழுதும் ஒரே நிலை மனநிலையில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அந்த ரெண்டு நிலையிலுமே இருக்கக்கூடிய நீங்கள் யாருன்னா, நீங்கள் உங்களுடைய சுயத்தை இழந்த நிலையில் இருக்கிறீங்க.
மிக மிக மகிழ்ச்சியின் உச்சத்தில் செய்யக்கூடிய வாக்குகளும் அந்த ஒரு பொருள் பரிமாற்றங்களும் தான் ஒரு மனிதனுடைய துன்பத்திற்கு அதிகப்படியான காரணங்களாக இருக்கிறது. கோபத்திலையும் கூட ஒரு வார்த்தையை திட்டிடுறான், ஒரு இதை பேசிடுறான், ஏதோ ஒன்று நடக்குது பிடிக்குது, இதோட போயிடுது. ஆனால் சந்தோஷத்திலையும் மகிழ்ச்சியிலும் அவன் திளைக்கும் பொழுது தன்னை தன் நிலை இழந்து அவன் கொடுக்கக்கூடிய வாக்குகள், செய்யக்கூடிய செயல்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாமே அவனுடைய வாழ்வின் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு ஆதாரத்தையே அவன் இழந்துடுறான். வாழ்வாதாரம் என்பதையே அவன் இழக்கக்கூடிய நிலைமைக்கு அங்கே எடுக்கக்கூடிய முடிவுகள் அவனுக்கு பாதகமாக வந்து விடுகிறது. அதனால் உறவுகள், நட்புகள், உற்றார் உறவினர் எல்லோருமே வேண்டுங்க நம்மளுக்கு. அப்படி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களை கொடுத்து நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி யாரையுமே இங்கே திருப்திப்படுத்த முடியாது. ஏதாவது கொடுத்து கொண்டே இருந்தால்தான் அவர்கள் நம்மளை.